Hi guys, welcome back to channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து எனக்கு நல்லா தைக்க தெரியுங்க. ஆனால் ஒரு சின்ன சின்ன மிஸ்டேக் வரனால வந்து எனக்கு தைக்க தெரியாதோ, எனக்குள்ள ஒரு ச கான்ஃபிடென்ட்டே இல்லாமல் இருக்குது, இல்லை நான் நல்லா தைக்க மாட்டேங்கிறேன்னா, இல்லை நான் மறுபடியும் கிளாஸஸ் போகணுமா, இதுக்காண்டி நம்ம போய் ஒரு கிளாஸஸ் கற்றுக்குவோமா, இன்னும் நம்ம டீட்டெயிலாக கற்றுக்குவோமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் இந்த வந்து ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. நல்லா தைக்க தெரிஞ்சவங்க வந்து கண்டிப்பாக இந்த மாதிரி ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. ஒரு சின்ன சின்ன மிஸ்டேக்னால வந்து கண்டிப்பாக ஒரு நாளாவது இந்த மாதிரி உங்களுக்கு தோணிருக்கும். அதை பற்றின ஒரு வீடியோவாக தான் இருக்க போகுது. அதுக்கான நம்ம ஆன்லைன் கிளாஸஸ் பெஸ்ட்டாக, ஆஃப்லைன் கிளாஸஸ் பெஸ்ட்டாக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு என்னோட ஒப்பீனியனை வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக அந்த வீடியோ வந்து நிறைய பேர் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். beginners இல்லை நல்லா தைக்க தெரியும், அது ஒரு சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் வருது, அதெல்லாம் எப்படி வந்து கரெக்ஷன் பண்ணுறது, அதுக்கு நம்ம என்னென்ன ட்ரை பண்ணணும் அப்படின்றத பற்றி தான் அந்த வீடியோவில் ஒரு அஞ்சு விஷயத்தை வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக வந்து இதெல்லாம் ஃபாலோ பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபர்ஸ்ட் விஷயம் ஒன்று நல்லா புரிஞ்சுக்கோங்க, உங்கள் மேலே நீங்கள் வந்து ஒரு தன்னம்பிக்கை இருக்கணும். உங்களுக்குள்ளே ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ட் இருக்கணும். ஏன் செல்ஃப் கான்ஃபிடென்ட் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நல்லாவே யோசிச்சு பாருங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா வந்து இப்போ எனக்கு நல்லா தைக்க தெரியும், அப்படி இருக்கப்போ வந்து ஏதோ ஒரு மிஸ்டேக் வரனால வந்து நம்மளுக்கு தைக்க தெரியாது, எனக்கு சுத்தமாக தைக்க தெரியாதுன்னு அர்த்தமா? கிடையாதுல்ல. எனக்கு நல்லா தைக்க தெரியும், ஏதோ ஒரு மிஸ்டேக் வருது, அந்த மிஸ்டேக் எப்படி சரி பண்ணணும்னு தான் தோணணுமே தவிர நம்ம மேலே ஒரு கான்ஃபிடென்ட்டே இல்லாமல் ரொம்ப லோவாக ஃபீல் பண்ணிட்டு எனக்கு தைக்கவே தெரியாதுன்ட்டு ஒரு டிப்ரெஷன் மைண்ட்குள்ளே போகக்கூடாது. சப்போஸ் ஒரு கஸ்டமரே வந்து இப்போ உங்ககிட்ட வந்துட்டு இல்லைம்மா அந்த பிரச்சனையாக இருக்குது, உனக்கு தைக்கவே தெரியல அப்படின்னு சொல்லிட்டா நீங்கள் வந்து ரொம்ப லோவாகிடக்கூடாது. ஐயோ நம்மளுக்கு தைக்கவே தெரியல, இந்த சின்ன சின்ன மிஸ்டேக் வருது, நம்ம அதை எது எப்படி சால்வ் பண்ணுறதுனே கூட தெரியல, நம்மளுக்கு சுத்தமாக தைக்க தெரியல, நம்ம புதுசாக ஒரு tailoring class போயிடலாமா, போய் கற்றுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்குள்ளே கண்டிப்பாக தோணும். இதெல்லாம் நானுமே ஃபேஸ் பண்ணியிருக்கேன். beginners ஸ்டேஜில், ஸ்டார்டிங் ஸ்டேஜில் வந்து நான் சொன்ன மாதிரி அடி அடு எப்படின்னா வந்து ரெண்டு மூணு இன்ஸ்டியூட் வந்து கற்றுக்கிட்ட ரீசனே அதுதான். அடுத்தடுத்து ஒரு நாளில் வந்து ப்ளஸ்ஸும் இருக்குது, இன்னொன்று வந்து மைனஸும் இருக்குது. ப்ளஸ்ஸஸ் என்னன்னா வந்து நிறைய கட்டிங் மெத்தட் யார் யார் எப்படி எப்படி சொல்லித்தராங்கன்னு சொல்லி எனக்குள்ள ஒரு நாலேஜ் வந்தது. ரெண்டாவது மைனஸ் மைனஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து ஒரு ஒருத்தவங்களோட கட்டிங் மெத்தட் வந்து நம்மளால வந்து சடனாக புரிஞ்சுக்க முடியல. அந்த ஒரு ரீசனாலையுமே எனக்கு அதில் ப்ளஸ் ஆர் மைனஸ் இருக்குது, ஓகேங்களா. ஆனால் அப்போ நான் என்ன வந்து தப்பு பண்ணேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்ன நான் நம்பாமல் இருந்தது தான். நான் நம்பிக்கை, என்னோட செல்ஃப் கான்ஃபிடென்ட் அங்கே இல்லாதனால தான் நான் இன்னொரு ஒரு கிளாஸஸ் நம்ம போகணும், நம்ம போய் நம்ம போய் கற்றுக்கணும், இல்லை இவங்க பெஸ்ட்டாக சொல்லி தருவாங்களா, இல்லை இவங்க பெஸ்ட்டாக சொல்லி தருவாங்களா அப்படின்னு சொல்லி எனக்குள்ள ஒரு குழப்பமான சூழ்நிலையே இருந்தேன். அந்த குழப்பமான சூழ்நிலையில வந்து நம்மளை தைக்கவே தெரியாதோ, நம்மளுக்கு எதுவுமே தெரியல, நல்லா தெரிஞ்சது கூட தெரியாத மாதிரி ஆயிரும். நம்மளோட மைண்டே ஃபுல்லாக பிளாங்க் ஆன மாதிரி ஆயிரும். நம்ம பழசு ஞாபகம் வச்சிருந்தது ஃபுல்லாகவே நம்மளுக்கு பிளாங்க் ஆயிரும். இன்னொருத்தவங்க சொல்லி கொடுத்தது எல்லாமே நம்மளுக்கு தெரியாமல் போயிடும். இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து நம்மளோட செல்ஃப் கான்ஃபிடென்ட், எனக்கு தெரியுங்க இதுதாங்க மிஸ்டேக் அப்படின்றது நீங்கள் நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கணும், ஓகேங்களா. ஃபர்ஸ்ட் முக்கியமான விஷயம் வந்து நம்பிக்கை, செல்ஃப் கான்ஃபிடென்ட், உங்களை நீங்கள் நம்புறது, ஓகேங்களா. ரெண்டாவது விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா மிஸ்டேக். மிஸ்டேக்ஸ் மிஸ்டேக்னா வந்து நான் முன்னாடி சொன்ன மாதிரியே வந்து ஒரு கஸ்டமர் வந்து இது ப்ராப்ளம்ங்க, மோஸ்ட்லி எங்கே ப்ராப்ளம் வரும்னு கேட்டிங்கன்னா வந்து ஒன்று நல்லா தைக்க தெரியும் அப்படின்றவங்க வந்து என்ன மிஸ்டேக் பண்ணுவாங்க, நான் என்ன பண்ணேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து நம்ம போடும்போது டைட் லூஸ் வரும். ஓகேங்களா? கரெக்டாக ஃபினிஷிங்காக இருக்காது. அது கொஞ்சம் பி லாஸ்ட்டு நல்லா கற்றுக்கிட்டதுக்கப்புறம் தான் வந்து அந்த கரெக்டான ஃபினிஷிங் நம்மளுக்கு கொடுக்க முடியும். அதுக்கு முன்னாடி வந்து ஒன்று டைட் வரும், ஒன்று லூஸ் வரும். கப் ஷேப் வந்து கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு, அதாவது ஜெஸ்ட் ரவுண்டோட வெஸ்ட் ரவுண்டுக்கு வந்து அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா வந்து கப் ஷேப் வந்து அமுங்குன மாதிரியும் கொஞ்சம் ஃபிட்டான மாதிரியும் இருக்கும். ஓகேங்களா? இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கும். இன்னொன்று என்னென்னா நெக்கில் வரும், இல்லைன்னா ஷோல்டர் ஃபால் ஆகும். மோஸ்ட்லி ஒரு அஞ்சு ஆறு மிஸ்டேக்ஸ் மட்டும்தான் வரும். அதை வந்து நம்ம பேஸ் பண்ணிட்டு நம்மளுக்கு ஒழுங்காவே தைக்க தெரியாதோ அப்படின்ற மாதிரி மைண்ட் செட்க்கு நம்ம போயிடும். இதையும் தாண்டி நிறைய ப்ராப்ளம் வரலாம் சில பேர்த்துக்கு. அப்போ என்ன பண்ணணும்? நம்மளுக்கு மிஸ்டேக்ஸ் ப்ராப்ளம்ஸ்லாம் வருது, அதுக்காண்டி நம்ம இன்னொரு இன்ஸ்டியூட்க்கு உடனே போயிடலாமா, அதுக்காண்டி ஒரு அமௌண்ட் கட்டி நம்ம வந்து கற்றுக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து அது வந்து உங்களோட பழைய நீங்கள் கற்றுக்கிட்டது எல்லாமே வந்து மறக்கடிச்சிட்டு புதுசாக நீங்கள் கற்றுக்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா வந்து ஒரு சில மெத்தட் வந்து டிஃப்ரென்ஸ் டிஃப்ரென்ஸாக இருக்கும். ஒன்று கால்குலேட்டர் மெத்தட், இன்னொன்று வந்து நார்மலாக வந்து நிறைய பேர் வந்து முப்பது இன்ச்சு பாடி மெஷர்மெண்ட்னா இவ்வளோ வைங்க, நான் முப்பத்தி ரெண்டுன்னா இவ்வளோ வைங்க அப்படின்னு சொல்லி ஒரு செட் ஆஃப் மெத்தட் இருக்குது. ஓகேங்களா? இன்னொன்று வந்து கால்குலேட்டர் மெத்தட். இப்போ வந்து நம்ம மார்பு சுற்றளவு இவ்வளோ இருந்துச்சுன்னா இதுக்கான ஷோல்டர் வந்து இதுலேருந்து இவ்வளோ டிவைட் பண்ணினீங்கன்னா இவ்வளோ வரும் அப்படின்ற ஒரு மெத்தட் இருக்குது. ரெண்டு மெத்தட் இருக்குது. ஓகேங்களா? இன்னொன்று வந்து ரெடிமேட் ட்ரெஸ்ஸஸ் மாதிரி இந்த அளவுனா இந்த அளவு தான், பர்டிகுலராக இவ்வளோ அளவு வைக்கணும் அப்படின்ற மாதிரி ரெடிமேட் ட்ரெஸ்ஸஸ் மாதிரி நிறைய மெத்தட் இருக்குது. நம்ம வந்து அதில் வந்து கன்ஃபியூஷன் ஆயிடுவோம். ஓகேங்களா? ஒன்று நாங்கள் நீங்கள் என்ன நல்லா புரிஞ்சுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நமக்கு என்ன மிஸ்டேக் வருது, நம்மளுக்கு வந்து தைக்கிறப்ப என்ன மிஸ்டேக் வருதுன்னு ஒரு நோட் பேப்பர் எடுத்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கணும். அதுதான் ஃபர்ஸ்ட் முக்கியமான விஷயமே. நீங்கள் நோட் பண்ணி வச்சுட்டிங்கன்னா உங்களுக்குள்ள ஒரு தெளிவு வந்துடும். அந்த குழப்பமான சூழ்நிலையிலேருந்து நீங்கள் வெளியில் வந்த மாதிரி இருக்கும். நம்மளுக்கு என்ன நம்மளுக்கு என்ன பிரச்சனை, நம்ம நல்லா தைக்க தெரியும், பட் எந்த இடத்துல நம்மளுக்கு மிஸ்டேக் வருது அப்படின்னு சொல்லி நீங்கள் அந்த ப்ராப்ளத்தை கண்டுபிடிச்சிட்டிங்கனாவே கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து அந்த இடத்துல இருந்து வெளியில் வந்துடலாம். நெக்ஸ்ட் என்ன பண்ணணும், நான் ப்ராப்ளத்தெல்லாம் கண்டுபிடிச்சிட்டேங்க, அதுக்கப்புறம் என்னங்க பண்ணணும் அப்படின்னா அதுக்கான சொல்யூஷன் தேடணும். இப்போதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த சொல்யூஷன் தேடுறது வந்து நான் வந்து கிளாஸஸ் போய் தான் கற்றுக்கலாமா, இல்லை நான் ஒரு ஆஃப்லைன் கிளாஸஸே எனக்கு தெரிஞ்சவங்க நான் கற்றுக்கிட்ட இடத்துல இன்ஸ்டியூட்டே போய் கற்றுக்கலாமா, இல்லை வந்து நம்ம யூடியூப் பார்த்து கற்றுக்கலாமா அப்படின்னு சொல்லி உங்களுக்குள்ளே ஒரு தோணும். ஓகேங்களா? அப்படி இருக்கப்ப உங்களுக்கு நான் வந்து எது பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன்னு கேட்டிங்கன்னா வந்து நீங்கள் போன இன்ஸ்டியூட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இன்ஸ்டியூட்லேயே ஏதோ ஒரு நம்பர் ஏதோ ஒன்று நீங்கள் வாங்கி வச்சுருந்தீங்க அப்படின்னா வந்து அவ அந்த நம்மளுக்கு சொல்லி கொடுத்தாங்க பார்த்தீங்களா, அவங்கக்கிட்டே நீங்கள் வந்து எப்படின்னாவது கேட்டு தெரிஞ்சுக்கலாம். எப்படியானாலும் சொல்லி தருவாங்க, சொல்லி தராமலாம் இருக்க மாட்டாங்க, சொல்லி தருவாங்க. அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறது ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா நீங்கள் கற்றுக்கிட்ட மெத்தட் அங்கே தான் நீங்கள் வந்து பர்ஃபெக்டாக கற்றுருப்பீங்க. அது வந்து ஏன் எப்படி க பர்ஃபெக்டாக கற்றுருப்பேன் நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா வந்து நான் அடுத்து சொல்கிற விஷயத்தில் உங்களுக்கு புரியும்.
பர்ஃபெக்டாக அங்கே தான் கற்றுருந்துருப்பீங்க. அப்படி இருக்கப்ப நான் அங்கே தான் பர்ஃபெக்டாக கற்றுக்கிட்டப்ப உங்களோட ப்ராப்ளத்தை அவங்களோட கட்டிங் மெத்தட் வச்சு தான் சால்வ் பண்ண முடியுமே தவிர நம்ம யூடியூப் பார்க்குறதுனாலயோ இல்லை வந்து இப்போ நீங்கள் யூடியூப் பார்த்து கற்றுக்கிறீங்கன்னா பேசிக்லேருந்து நீங்கள் யூடியூப் பார்த்து கற்றுக்கிறீங்கன்னா வந்து ஒரு சின்ன சின்ன ஃபால்ட்லாம் நீங்கள் வந்து சார்ட் அவுட் பண்ணிடலாம். நான் நானே இப்போ யூடியூப் சேனல் தான் வச்சுருக்கேன். நான் சொல்கிறது வந்து நான் என்னோட கட்டிங் மெத்தட் ஃபாலோ பண்ணால் வந்து அது வந்து டீட்டெயிலாக புரியும். இல்லை சில பேர் வந்து வேறு வேறு கட்டிங், இப்போ நான் மூணு கட்டிங் மெத்தட் இருக்குன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி மெத்தட்லாம் மாறும்போது சின்ன சின்ன மாற்றங்கள் வந்துக்கிட்டு தான் இருக்கும். அப்போ வந்து நம்ம கற்றுக்கிட்ட இடத்துலேயே வந்து நீங்கள் ப்ராப்ளத்தோட சொல்யூஷன் வந்து நீங்கள் அங்கே தான் தேடணும். நெக்ஸ்ட் நம்ம யூடியூப்லேயே நம்ம தெரிஞ்சுக்கலாமே, நான் அதுலேயே இருக்கே அப்படின்னு கேட்டால் வந்து தெரியும். அதான் சொன்ன மாதிரி கட்டிங் மெத்தட் மாறும். அப்போ வந்து சின்ன சின்ன பேசிக்காக ஒரு ரெண்டு மூணு விஷயம்னா வந்து நீங்கள் யூடியூப்பை பார்த்தே கற்றுக்கலாம், அது ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. இப்போ ஆன்லைன் கிளாஸஸ் போகலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து ஆன்லைன் கிளாஸ் ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்காண்டி நீங்கள் ஆன்லைன் கிளாஸஸ் போனீங்கன்னா வந்து உங்களோட மணி தான் வேஸ்ட் ஆகுமே தவிர வந்து உங்களுக்கு அதுக்கான சொல்யூஷன் கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டம். ஏன்னா அவங்க பேசிக்லேருந்து தான் சொல்லி தருவாங்க. இதுக்கான சொல்யூஷனுக்காண்டி நீங்கள் அவ்வளோ அமௌண்ட் செலவு பண்ணி போய் கற்றுக்கணுன்றது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் அதை நான் யோசிக்க மாட்டேன், அதை நான் வந்து பண்ணவும் மாட்டேன். ஓகேங்களா? மூணாவது நாலாவது விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து ஆன்லைன் கிளாஸஸ் பெஸ்ட்டா ஆஃப்லைன் கிளாஸஸ் பெஸ்ட்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பாதிக்கு பாதி அளவு தான் ஆஃப்லைன் ஆன்லைன் கிளாஸஸ் வந்து நான் வந்து ப்ரிஃபர் பண்ணுவேன். ஏன்னு கேட்டிங்கன்னா ஆஃப்லைன் கிளாஸஸ் தான். இப்போ நீங்கள் உங்ககிட்ட வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ நீங்கள் உங்களுக்கு நார்மலாக தைக்க தெரியும், எனக்கு பெடல் மதிக்க தெரியும், அதெல்லாம் தெரியும் அப்படின்றப்ப வந்து கட்டிங் மெத்தட் வேணாலும் நீங்கள் ஆன்லைனில் கற்றுக்கலாம். பட் நீங்கள் ஸ்டார்டிங்லேருந்து கற்றுக்கிறேன், நான் beginners இருக்கேன் அப்படின்ற இடத்து போது வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக ஒரு ஆஃப்லைன் கிளாஸஸ் வந்து போய் சேர்றது தான் என்ன தெரிஞ்ச வரைக்கும் பெட்டர். ஏன் அப்படின்னா வந்து உங்களுக்கு இன்ச் பை இன்ச்சாக அவங்க சொல்லி தருவாங்க. நான் கற்றுக்கிட்டது அப்படி தான். இன்ச் பை இன்ச்சாக ஏன் சொல்லி தருவாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஒரு தையல் நேராக போடலைன்னா கூட பிரிச்சுட்டு நீ அடி அப்படின்னுவாங்க. இப்போ ஆஃப்லைன் கிளாஸஸ் அப்படி ஆன்லைன் கிளாஸஸ் அப்படி கிடையாதுல்ல. நீங்கள் காமி அது நான் வந்து நான் பார்த்த வரைக்கும் இப்போ ரீசெண்டாக கேள்விப்பட்ட சில நியூஸாலையும் சரி, எனக்கு பர்சனலாக தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க ஒரு சில பேர் வந்து ரொம்பவே சேர்ந்தோன்றதை பற்றி கூட ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணி என்கிட்ட வந்து சொல்லியிருந்தாங்க. அதனால என்னோ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு என்னோட புரிதல் வரைக்கும் நான் வந்து என்ன புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஆன்லைன் கிளாஸஸ் விட ஆஃப்லைன் கிளாஸஸ் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து பெஸ்ட்டாக இருக்கும். ஒரு மிஸ்டேக்னா கூட நீங்கள் உடனே கேட்டுடலாம். ஓகேங்களா? இவங்க வந்து ஆன்லைன் கிளாஸஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து இது பண்ணுவாங்களா, ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்களான்றது வந்து கே கொஸ்டின் மார்க் தான். ஓகேங்களா? அந்த பே பேட்ச் முடிஞ்சிருச்சுன்னா அடுத்த டைம் வந்து கேட்பாங்களா, அடுத்த பேட்சஸ் தான் பார்க்கணும்னு நினைப்பாங்க. அப்போ வந்து நீங்கள் அதுக்கு இடையில இருக்க கொஸ்டின்ஸ் ஏதாவது ஒன்று கேட்கணும்னா சில பேர் வந்து ஹம்பிளாக இருக்கு, ஹம்பிளாக ஹெல்ப் பண்ணுறவங்க, சொல்யூஷன் சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. பட் வந்து சில பேர் வந்து அதுக்கான டைம் அவங்களோட சூழ்நிலைகளும் இருக்கும், இல்லை அதை தாண்டி அவங்களுக்கு வேற எதுவும் வேலைகளும் இருக்கலாம், அதே மாதிரியும் தாண்டி இருக்கு. அப்படி இருக்கப்போ வந்து ஆஃப்லைன் கிளாஸஸ் வந்து அப்படி கிடையாது. ஓகேங்களா? நம்ம நேராக கூட போய் கற்றுக்கலாம், நம்மளுக்கு தெரிஞ்ச இடம் தான். இல்லை எனக்கு இந்த மிஸ்டேக்லாம் வருது, ஒரு நாள் எனக்கு இது மாதிரிலாம் எப்படி எப்படி வருதுன்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னு கூட நம்ம நேராக போய் கூட கற்றுக்கலாம். ஓகேங்களா? நமக்கான டைம் வந்து அங்கே ரொம்பவே கிடைக்கும். ஆஃப்லைன் கிளாஸஸ் வந்து ரொம்பவே கிடைக்கும்.
அதனால என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆஃப்லைன் கிளாஸஸ் தான் பெஸ்ட்டுன்னு நான் சொல்லுவேன். அதுதான் வந்து உங்களை ஒரு சின்ன சின்ன தப்பை கூட திருத்து. ஏன்னாலாம் த தைக்கும் போது வந்து கை வந்து எனக்கு ஸ்லீவ் வந்து ஒழுங்காகவே கட் பண்ண தெரியாது. நான் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது தடவைனாச்சும் ஒரு ஸ்லீவை நான் கட் பண்ணிகிட்டே இருந்திருப்பேன். இல்லை ஸ்லீவ் கட் பண்ணது தப்பு, மாற்றி கட் பண்ணு, கரெக்டாக கட் பண்ணு, கரெக்டாக கட் பண்ணுன்னு சொல்லி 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 கொடுத்து திருப்பி நான் அத்தனை டைம் கூட கட் பண்ணியிருக்கேன். அந்த மாதிரிலாம் நான் கற்றுக்கிட்ட இடமெல்லாம் இருக்குது. அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் ஆஃப்லைன் கிளாஸஸ் தான் பெஸ்ட்டு. ஆன்லைன் கிளாஸஸ் வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் வந்து நம்பலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து உங்களை நீங்கள் வந்து நம்புறது, இன்னொன்று வந்து உங்களுக்கு நீங்கள் வந்து உண்மையாக இருக்குது. ஏன் இதை வச்சு என்னங்க இது ஏங்க நம்மளுக்கு ஏங்க நம்ம தாங்க உண்மையாக இருக்கோம் அப்படின்னு நினைக்கலாம். அதை சொல்லலை. ஏன் அப்படின்னா வந்து இப்போ வந்து ஒரு அது ஒரு அசால்ட்டுத்தனம், ஒரு சோம்பேறித்தனம்னு கூட சொல்லலாம். இப்போ நீங்கள் ஒரு ப்ளவுஸ் தச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு தையல் வந்து ஒரு கிராஸாக போயிடுச்சு. இப்போ நம்ம வந்து ஆஃப்லைன் கிளாஸஸாக இருக்கட்டும், அங்கெல்லாம் வந்து நேராக தைச்சாதான் இல்லை பிரிச்சுட்டு தையின்னு சொல்லுவாங்க. நீங்கள் அந்த இடத்துல வந்து இல்லை நம்ம தானே தைக்கிற வீட்டில் இருந்தால் தைக்கிற, அது நேராக இருந்தால் என்ன, கிராஸாக இருந்தால் என்ன, நம்ம நேராக போட்டுட்டு போவோம். நம்ம தைக்கிற ஸ்பீடில் மட்டும் இருக்கக்கூடாது. ஒரு ஒரு ஃபினிஷிங்குமே நீட்டாக வரலையே அதை நீங்கள் பிரிச்சுட்டு அடிக்கணும். உங்களுக்குள்ள ஒரு செல்ஃப் டிசிப்ளின் இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் கண்டிப்பாக உங்களாலே ஒரு பெஸ்ட் டெய்லராக மாற முடியும். அதை நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்னா வந்து இப்போ ஒரு சின்ன விஷயம் தானே, அந்த சோம்பேறித்தனம் அந்த இடத்துல வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த டைம் இன்னொரு டைம் தைக்கும் போதும் கண்டிப்பாக அந்த சோம்பேறித்தனம் வரும். இல்லை பார்த்துக்கலாம் போ, ஒரு சின்ன மிஸ்டேக் தானே, இதனால என்ன பெருசாக வந்துட போகுதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த மிஸ்டேக்னால தான் பெருசாக ஒரு ப்ராப்ளம் வரும். திருப்பியும் நீங்கள் வந்து உங்களுக்குள்ளேயே வந்து ஒரு தெளிவு இல்லாமல், ஒரு தன்னம்பிக்கை இல்லாமல், உங்களுக்குள்ளேயே ரொம்பவே வந்து ஒரு மாதிரி குழப்பமான சூழ்நிலைக்கு திருப்பி நீங்கள் போயிடுவீங்க. ஓகேங்களா? அதனால நீங்கள் ஒரு செல்ஃப் டிசிப்ளினாக இருங்க. மோஸ்ட்லி இந்த அஞ்சு விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாவே கண்டிப்பாக வந்து உங்களால் ஒரு பெஸ்ட் டெய்லராக மாற முடியும். நல்லா தைக்க தெரிஞ்சால் கூட தப்பு இருந்தால் கூட நீங்கள் திருத்திக்கவும் முடியும். திருத்திக்கிறதுக்கும் ஒரு சான்ஸ் கிடைக்கும். உங்களை அந்த குழப்பமான சூழ்நிலைக்கு அந்த இடத்துக்கு தள்ளிட்டு கொண்டுட்டு போகிறதுக்கு எந்த ஒரு ஹோப்புமே கொடுக்காதீங்க, இடமும் கொடுக்காதீங்க. ஓகேங்களா? என்னென்ன விஷயத்த பார்த்தோம், உங்கள் உங்கள் மேலே வந்து நம்பிக்கை இருக்கணும். செல்ஃப் செல்ஃப்
பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு பெல் ஐக்கானையும் டேப்.